இங்கே இருக்கக்கூடிய சரபசூலினி அம்பிகையானவள் கர்ம வினையை தீர்க்கக்கூடிய அம்பிகை. பில்லு சூன்யம் ஏவல் சத்ரு உபாதைகள்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய அம்பாள். இங்கே சிம்மாரூட வாராகி அம்பிகை எழுந்தருள் அருள்பாலித்து வருகிறார். அதாவது வாராகி வழிபாடு செய்பவர்கிட்ட வாக்குவாதமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவார். ஹரஹரணவ பார்வதி பதனே ஹரஹரவ தேவா. தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் வட்டம் பிளாஞ்சேரி அருள்மிகு காமாட்சி அம்மன் உடனுறை கைலாசநாதர் அஷ்டபைரவர் சரபசூலினி சிம்மாரூட வாராகி அம்பிகை திருக்கோவில். இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கக்கூடிய கைலாசநாதர் எம்பெருமான் சப்தரிஷிகளாலும் பூஜிக்கப்பட்டு பிராசமுனிவர் தன்னுடைய கர்மவினை தீர்வதற்காக பதினெட்டு திருக்கலங்களோடு இருக்கக்கூடிய இங்கே சரபசூலினி அம்பிகையை பிரதிஷ்டை செய்து ஆயிரத்தி எட்டு பௌர்ணமிகள் ஜெயமங்களா யாகம் செய்து தன்னுடைய கர்ம வினை தீர்ந்ததாக ஐதீகம். பொதுவாக இந்த பூமிக்கு பேரே கர்ம பூமின்னு பேரு. ஒரு மனிதன் ஜனனம் எடுக்கணும்னா சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா என்ற அந்த மூணு கர்ம வினைகள் மூலியமாக தான் ஒரு மனிதன் பிறப்பு எடுக்கிறான். சஞ்சித கர்மா அப்படிங்கிறது இந்த ஜென்மா நம்ம எடுத்ததற்கு பூர்வ ஜென்மம் செய்த புண்ணிய பலனாக இந்த ஜென்மா நம்ம எடுத்திருக்கோம். மனித பிறவியை பிறப்பதற்கு இந்த சஞ்சித கர்மா. பிராரப்த கர்மா என்பது நம்மளுடைய தாத்தா தாத்தாவோட அப்பாலாம் சேர்த்த சொத்துக்கள்லாம் எப்படி நம்மளை வந்து சேருமோ அதே போல அவர்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்திருக்கக்கூடிய பாப சாபங்கள்லாம் அனுபவிக்கிற பேர் தான் பிராரப்த கர்மா. ஆகாமி கர்மாங்கிறது இந்த க்ஷணத்தில் நம்ம செய்திருக்கக்கூடிய கர்மா. இந்த மூன்று விதமான கர்மாக்களின் தொடர்ச்சியாக தான் நவக்கிரகங்கள் மூலியமாக நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் கஷ்டங்கள்லாம் ஏற்படக்கூடியது. இங்கே இருக்கக்கூடிய சரபசூலினி அம்பிகையானவள் கர்ம வினையை தீர்க்கக்கூடிய அம்பிகை. பில்லு சூன்யம் ஏவல் சத்ரு உபாதைகள்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய அம்பாள். அம்பாளுக்கு விசேஷமாக உலகத்துல வேற எங்கும் இல்லாத வண்ணம் அஷ்ட பைரவர்கள் இங்கே அம்பாளுக்கு பரிவாரமாக இருக்கிறார்கள். எப்படி சீர்காழி கஷேத்திரத்துல அஷ்டபைரவர் உண்டோ அதே காலகட்டத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட அஷ்டபைரவர் ஸ்தலமானது ரொம்ப விசேஷமானது. மேலும் இந்த ஆலயத்திற்கு சிறப்பூட்டக்கூடிய வண்ணமாக இங்கே சிம்மாரூட வாராகி அம்பிகை எழுந்தருள் அருள்பாலித்து வருகிறார். அதாவது வாராகி வழிபாடு செய்பவர்கிட்ட வாக்குவாதமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவார். ஏன்னா பக்தனுக்காக தேவர்களோடையும் கிரகங்களோடையும் யுத்தம் செய்யக்கூடியவள் தான் வாராகி அம்பாள். அப்படிப்பட்ட இந்த அம்பாளானவள் இரண்டு தேய்பிறை வளர்பிறை பஞ்சவிதலங்களில் பதினாறு விதமான திரவியங்களால சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். அதை தொடர்ந்தாற்போல் இங்கே பிரார்த்தனை தகுடு என்று சொல்லக்கூடிய நமக்கு என்னென்ன தேவையோ கோரிக்கைகளை அம்பாளின் சன்னதியில் வைத்து அந்த தகட்டில் எழுதி அம்பாளிடம் அதை ஒப்படைக்கும் பொழுது இருபத்தி ஓரு பஞ்சமி தினங்களுக்குள் நாம் எண்ணக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே அம்பாள் துணையிருந்து சீக்கிரமாக நடத்தி கொடுப்பா என்பது இங்கே கோவில் நம்பிக்கை. அதே போல பில்லு சூன்யம் ஏவல் சத்ரு உபாதைகள்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய அம்பாள் சரபசூலினி அம்பிகை. அனைவரும் வந்து இறையருள் பெறுக.